வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இப்போ விஎன் கார்ஸ்ன்ட்டு ஒரு புதிய இனிய உதயம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, வெற்றியின் நம்பிக்கைங்கிறது தான் விஎன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மீனிங்.
இங்கேதான் விஎன் கார்ஸ்.
ஹூண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, கேஷ்பேக் பத்து ரூபா கொடுத்து, ஏன்னா புதுசாக நம்ம கடை ஆரம்பிச்சிருக்கிறோம், ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் தாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் alto எயிட் ஹண்ட்ரடுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. மாருதி ஏ ஸ்டாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். பத்தாயிரரூவா கேஷ்பேக் இருக்குதுங்க. ஒன்று தொண்ணூறுக்கு இந்த வண்டி ஒர்த்தான ரேட்டு, ஒர்த்தான வண்டி. ஹூண்டாயில் ஐ டுவெண்ட்டி ரெண்டே ஓனருங்க. செவன் சீட்டரில் லோ பட்ஜெட்டு ஸ்கார்பியோங்க, ரெண்டாயிரத்தி நாலு, மூணு ஓனரு, ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். எல்லா வண்டிக்கும் சொன்ன மாதிரி இந்த வண்டிக்கும் கேஷ்பேக்கு ஆஃபர் பத்தாயிரரூவா கொடுத்து ஒன்று தொண்ணூறுக்கு இந்த வண்டியாக கொடுத்துடலாம். மாருதி alto கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டு ஓனர் தான். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது கடைசிங்க, வெறும் ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். alto எயிட் ஹண்ட்ரடு ரெண்டு ஓனருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டு, ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா சொல்கிறோம். கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பூரில் விஎன் கார்ஸ்ன்ட்டு ஒரு புதிய இனிய உதயம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நல்லா யூஸ்டு காரு, நல்ல நல்ல வண்டியாக உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்கணுங்கண்ணா. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வெற்றியின் நம்பிக்கை தான் விஎன் கார்ஸ்.
வெற்றியின் நம்பிக்கைங்கிறது தான் விஎன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மீனிங், சரிங்களாண்ணா. நல்ல நல்ல வண்டியாக தெளிவான வண்டியாக இந்த வாட்டி வந்திருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டுக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளே ஒரு கார் ரெண்டு கார் கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் பேலன்ஸ் பதினோரு கார் இருக்குது. இன்னும் மேலும் மேலும் நாங்கள் நல்ல நல்ல காராக கொடுப்போம். இப்போ ஒவ்வொரு வண்டியாக வந்து நாங்கள் காட்டுறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வா
எங்களுக்கு வளர்ச்சி காட்டி வழிகாட்டவும். வெற்றியின் நம்பிக்கை விஎன் கார்ஸ்.
வணக்கம். நம்ம திருப்பூர் வெற்றியின் நம்பிக்கை விஎன் கார்ஸ்னா, விஎன் கார்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி என்ன பார்த்தீங்களா, ஹூண்டாய் இயானுங்க, ஹூண்டாய் இயான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டே ஓனருங்க. வண்டி ரெண்டு ஓனர்னாலும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயினாக டச்சப்புக்கு பற்றி எதுவுமே கிடையாது. Original body, original kilometre, original பெயிண்டோட இருக்குதுங்க. நம்பரும் பாருங்கள், fancy number three one double three number. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு. வாங்க உள்ள கம்ப்ளீட்டாக சுற்றி காட்டுங்கண்ணா. ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏர்பேக் டைப்புங்க. ஏர்பேக் வந்துடும், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். கிலோமீட்டர் வருங்க, ஒரிஜினல் கிலோமீட்டரு வெறும் எழுபத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான். சர்வீஸ் ரெக்கார்டு செக் பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். உங்கள் பாருங்கள், சீட்டு கவர் பாருங்க, எல்லாமே ஃபுல்லாக புதுசாக தான் இருக்குது. ஒரு துளி டேமேஜ் கிடையாது, எல்லாமே பக்கா தெளிவாக இருக்குது. வாங்க டயர் பாருங்க, எல்லாம் ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆவரேஜாக எல்லாமே இருக்கும். பேக்கில் செவன்ட்டி, ஃப்ரண்டில் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் எல்லாமே நீட்டாக இருக்கும். பேக் லுக்கு பாருங்கள், ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டு, நல்ல நீட்டான வண்டிங்க. ஒரு நல்ல பெட்ரோல் கார் வேணுங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தரமான வண்டி. சும்மா வீடியோவுக்காண்டி சொல்லலைங்க, உண்மையாலுமே நம்மகிட்ட இருக்கிற எல்லா வண்டியுமே தரமான வண்டி தான். ஒரிஜினல் பெயிண்டோட ஒரிஜினல் பாடி எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பாருங்க. வெளியில் நீங்கள் மேக்னா மாடலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ரெண்டு முப்பது, ரெண்டு முப்பத்தஞ்சு, நாற்பது வரைக்கும் சொல்கிறவங்க இருக்காங்க. அவங்கள நான் தப்பு சொல்ல விரும்பல. நம்ம வந்து இன்றைக்கி கொடுக்குற விலை என்ன பாருங்க, ரெண்டே கால் தான் சொல்கிறோம். அதுலேயும் கேஷ்பேக் பத்து ரூபா கொடுத்து, ஏன்னா புதுசாக நம்ம கடை ஆரம்பிச்சிருக்கிறோம், மக்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தர்றோம். ரெண்டே கால் லட்ச ரூபா சொல்கிற வண்டியை பத்து ரூபா கேஷ்பேக் பண்ணி ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த வண்டியை கொடுத்துட்றோன்னா, நேரில் வந்து வண்டியை பாருங்கள். நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ கம்மி பண்ணி கேட்டாலும் நான் கொடுப்பேன். சரிங்களா? ஓகே, நன்றிண்ணா. அடுத்த வண்டி பாருங்கள், alto K ten. Alto கேட்டனுங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, விஎக்ஸ்ஐ ஆப்ஷனல். ஆப்ஷனல்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏர்பேக் வந்துருங்க. விஎக்ஸ்ஐலேயே ஏர்பேக் டைப்பு. ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு ஓனர் தாங்க. ஒயிட் கலர் வண்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். பாடி டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. நாலு டயருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். ஏன்னா புது டயரு, இன்னும் வண்டி ஓடவே இல்லை. டயர் போட்டு நாலு டயருமே போட்டு பாருங்கள், நூறு கிலோமீட்டர் கூட வண்டி ஓடலை. அந்தளவுக்கு டயர் தெளிவாக இருக்கும். உள்ளே பாருங்க, ஏர் பேக் வந்துடும். கிலோமீட்டர் பாருங்க, வெறும் அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ரன் ஆகிருக்குது. இன்பில்டு செட்டு வந்துருங்க. ஏசி நல்லாயிருக்கும். ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக நீட்டாக இருக்கும். லெதர் சீட் கவரு பாருங்கள். பேக் லுக் முதற்கொண்டு எல்லாமே நல்லா பக்காவாக. பேக் சீட்டும் பார்த்துக்கோங்க, அதுவும் நல்லா நீட்டாக இருக்குது.
வண்டியில் எந்த ஒரு குறைபாடோ எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி செகண்ட் ஓனரு திருப்பூர் தான். திருப்பூர் ஆர்டிஓவில் தான் செகண்ட் ஓனரு ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. வண்டி ரொம்ப நாளாக திருப்பூரில் இருந்த வண்டி தான். பாடி பாருங்க, சுற்றி எந்த ஒரு டென்ட்டு ஸ்க்ராச்சஸுமே எதுவுமே இருக்காதுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு விஎக்ஸ்ஐ ஆப்ஷனலுக்கு நம்ம இன்றைக்கி சொல்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தாங்க சொல்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான். வெளியில் நிறையா வீடியோ இருக்கும், அதை கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. வெளில வெளியிலையும் விசாரிச்சும் பார்த்துக்கோங்க, வேறு கடையிலையும். அதுவும் பாருங்கள், எல்லாமே ரேட்டு சொல்கிறது நான் சொல்லக்கூடாது, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொல்கிறது மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் சொல்கிறோம். அதுவும் நம்ம ஓப்பனிங்க்கு நான் சொன்ன மாதிரி தான், எல்லா வண்டிக்குமே பத்தாயிரரூவா ஆஃபர் தான். அதே மாதிரி இந்த வண்டிக்கும் பத்தாயிரரூவா ஆஃபருங்க. மூணு லட்சத்தி பத்தாயிரரூவா வண்டிக்கு பத்தாயிரரூவாய் கழிச்சு ரவுண்டாக மூணு லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டியை பதினேழு மாடல் ரெண்டு ஓனரு தெளிவான தெளிவான வண்டி விஎக்ஸ்ஐ ஆப்ஷனில் கொடுத்துடலாம். வாங்க, நேரில் வந்து எந்த குறையும் இருக்காது. நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் அப்படியே இருக்கும். வாங்க, வணக்கம். வாங்க, நம்ம விஎன் காரில் அடுத்த கார் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் alto எயிட் ஹண்ட்ரடுங்க. Alto eight hundred silver colour காருங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர், பதினேழு மாடலு. நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர் வந்துடும், ட்ரிபிள் ஃபோர் எயிட்டு. பாடி பாருங்க, தெள்ளன் தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரு எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் ஃப்ரண்டில் இருக்கும். உள்ளே பாருங்க, இது வந்து air bag type, air bag, A C எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கும். லெதர் சீட் வந்துருங்க. இதுவும் எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் டென்ட்டோ எதுவுமே இருக்காது. கிலோமீட்டர் பாருங்க, ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கும். பாருங்க, வெறும் இருபத்தி நாலு தான் காட்டுது, அவ்வளோதான் ஓடி இருக்குதுங்க கிலோமீட்டர், பெருசாக ஓடலை. பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி சுற்றி வரைக்கும் பாருங்கள். பேக் டோர் பாருங்கள், பேக் எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. பேக்கில் இருக்க சீட் கவரும் பாருங்கள், நல்லா நீட்டாக தான் இருக்குது. பேக் லுக்கு பாருங்கள், அதுவும் எந்த ஒரு டென்ட்டு அடிபாடு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லாமல் நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குது. இந்த வண்டியில் ஒரே ஒரு குறை என்னன்னா, ஒரே ஒரு டோர் பீடிங் மட்டும் இந்த பீடி பீடி இல்லாமல் இருக்குது. அதை நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். அது வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுக்கு நம்ம சொல்கிற விலை பாருங்கள், ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். மார்க்கெட் ரேட்டை விட நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா வெளியிலலாம் வேறு ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம சொல்கிறதே பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு single owner silver colour Alto eight ஹண்ட்ரடுக்கு சொல்கிற விலையே மூணு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். அதுலேயும் கேஷ்பேக்கு ஆஃபர் ஒரு பத்தாயிரரூவா கொடுத்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். ஒர்த்தான வண்டி, இந்த விலைக்கு இந்த வண்டி ஒர்த்தான வண்டிங்க. வாங்க, நேரில் வாங்க, வண்டியை பாருங்கள், பேசிக்கலாம். ஓகே, அடுத்த வண்டி நம்ம விஎன் காரில் பாருங்கள்.
மாருதி ஏ ஸ்டாருங்க. மாருதி ஏ ஸ்டார் நல்ல ஒரு பெட்ரோல் காரு, சூப்பர் மெயின்டைன் பண்ண வண்டி. கிலோமீட்ரு ரொம்ப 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 கம்மியாக ஓடின வண்டிங்க. சில்வர் கலரு, ஒரிஜினல் பெயிண்டோட தான் இருக்கும். டயர் ஆவரேஜாக ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், நாலு front power window, back power window எல்லாமே வந்துடும். சீட் கவர் பாருங்க, புதுசாக இருக்குது. கிலோமீட்டர் பாருங்கள், ரொம்ப கம்மி தான், ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஒரிஜினலாகவே ஓடி இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. A C, power steering, power window, central lock, Android set, reverse camera. இந்த வண்டியில் எல்லா விதமும் எல்லா விஷயமும் ஒர்க்கிங்கில் இருக்குதுங்க. எல்லாமே ஒரு பத்து லட்ச ரூபா காரில் என்ன வாங்குவோமோ அதில் பூராமே இதில் வருங்க. பாருங்கள், எதுவும் டெ டென்ட்டு, அடிபாடோ, ஸ்க்ராச்சஸோ, ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இருக்காது இந்த வண்டியில். இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஏ ஸ்டார் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். ரெண்டு லட்ச ரூபாயும் வந்து நெகபல் பண்ணி பேசிக்கலாம். பத்தாயிரரூவா கேஷ்பேக் இருக்குதுங்க. ஒன்று தொண்ணூறுக்கு இந்த வண்டி ஒர்த்தான ரேட்டு, ஒர்த்தான வண்டி வாங்கிக்கலாம்ண்ணா. வாங்க, நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பக்கா கரெக்டாக இருக்கும். எல்லாமே நீங்கள் சொன்ன மாதிரியே இருக்கும். நான் சொல்கிறத ஏதாவது மாற்றம் இருந்தால் நீங்கள் சொல்கிறத நான் சொல்கிறபடி கேட்டுக்கிறேன், சரிங்களாண்ணா? வாங்க, அடுத்த வண்டி நம்ம விஎன் கார்ஸில் அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாயில் ஐ டுவெண்ட்டி. ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, பெட்ரோல் வண்டி, ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. சில்வர் கலரு வண்டி, நல்லா தரமான வண்டி, நல்லா தரமாக மெயின்டைன் பண்ணி ரொம்ப யூசேஜ் கம்மியான வண்டிங்க. அலாய்ஸு, ஏர் பேக்கு, ஏபிஎஸ்ஸு எல்லாமே வந்துருங்க. இன்பில்டு செட்டு, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. பாருங்கள், சீட்டு கவர் முதற்கொண்டு நல்லா நீட்டாக தான் இருக்கும். டேஷ்போர்டு பாருங்க, நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்கும். நல்லா மெயின்டைன் பண்ண வண்டி. கிலோமீட்டர் பாருங்க, எழுபத்தாறாயிரம் தான் ஓடி இருக்குது. ஆ கேமரா முதற்கொண்டு, ரிவர்ஸ் கேமரா முதற்கொண்டு வந்துருங்க. மிரரில் வர்ற மாதிரி type, sports variant, i twenty. Back சீட்டு பார்த்துக்கோங்க, எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட்டு இல்லைங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. பேக் லுக்கு பார்த்துக்கோங்க. நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான், டபுள் நைன் ஜீரோ நைன். ஒரு நல்ல பெட்ரோல் காரு வேணுங்கிறவங்களுக்கு இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி வாங்கினா அவ்வளோ நீட்டாக இருக்கும். இன்ஜின் நாய்ஸு, வண்டி ஓடுதா ஓடலையான்னு கூட தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ண வண்டி. இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டே ஓனருங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தாங்க. மார்க்கெட் ரேட்டை விட ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறோம், கம்மியாக தான் கொடுப்போம். நம்ம மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா தான் சொல்கிறோம். அதுலேயும் கேஷ்பேக் ஆஃபர் பத்தாயிரரூவா போக மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வாங்க, வந்து நேரில் வந்து வண்டியை பாருங்கள். கம்பல்சரி நான் சொன்னதை விட ஒரு வடி அதிகமாக தான் இருக்கும் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு. வாங்க.
அடுத்ததுன்னா நம்ம விஎன் காரில் பாருங்கள், ஸ்கார்பியோ செவன் சீட்டரில் லோ பட்ஜெட்டு ஸ்கார்பியோங்க. சில்வர் கலர் வண்டி, வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குதுங்க. மாடல் தான் ரெண்டாயிரத்தி நாலே தவிர மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் இருக்கிற கண்டிஷனை விட இது நல்லாவே இருக்கும். பாடி கண்டிஷனும் சரி, இன்ஜின் கண்டிஷனும் சரி, மைலேஜ் ரொம்ப கம்மியாக கிடைக்குமே நினைச்சிட வேணாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எம்கவாவுக்கு தான் கம்மியாக கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கேரண்டியாக கிடைக்கும் உங்களுக்கு. கம்பல்சரி லாங்கில் பதினஞ்சு கிடைக்குங்க. செவன் சீட்டர் வண்டி டீசலுக்கு பதினஞ்சு கிடைக்கும். எந்த ஒரு டென்ட்டு கிராச் எதுவும் இருக்காது. சீட் கவர் எல்லாமே புதுசாக தான் போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காரு இந்த கஸ்டமர். திருப்பூர் கஸ்டமர் தான். மூணு ஓனரில் இருக்குதுங்க. மூணாவது ஓனர் திருப்பூர் கஸ்டமர் தான். திருப்பூர் ஆடியோவில் தான் இருக்குது. எஃப்சி முதற்கொண்டு கரண்டில் தான் லைவில் இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் வரைக்கும் எஃப்சி லைவ் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடலு எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி பாருங்கள். ஒரு செவன் சீட்ரு, ஒரு ஏழு எட்டு பேர் போகிறதுக்கு நல்லா நீட்டான வண்டிங்க. பெரிய வண்டியில் நம்ம சொல்கிற விலை கம்மிங்க. வண்டி தான் பெரிய வண்டி, நம்ம சொல்கிற விலை ரொம்ப சின்னது தான். அது பாருங்கள், ரெண்டாயிரத்தி நாலு மூணு ஓனரு, திருப்பூர் ஆடியோவில் இருக்கிற வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கிற வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறோம். இதுக்கும் கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது. கேஷ்பேக் ஆஃபர் பத்தாயிரரூவா இருக்குதுங்க. எல்லா வண்டிக்கும் சொன்ன மாதிரி இந்த வண்டிக்கும் கேஷ்பேக் ஆஃபர் பத்தாயிரரூவா கொடுத்து ஒன்று தொண்ணூறுக்கு இந்த வண்டியாக கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல் இருக்கும். ஒரு ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய வண்டி, டீசல் வண்டி, செவன் சீட்டர் வண்டி வாங்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, நேரில் வாங்க. நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இந்த வண்டியில் கண்டிப்பாக இருக்கும். வாங்க, வணக்கம். வணக்கங்க. நம்ம விஎன் காரில் அடுத்த வண்டி என்ன பார்க்குறோன்னா alto கேட்டனுங்க. மாருதி alto கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, சில்வர் கலரு, ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது. பானட்டில் ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க. நெகக்கீரல் அளவுக்கு தான் ஸ்க்ராச்சஸ் இருக்கும் இந்த வண்டியில். கிலோமீட்டரு ஒன்று இருபத்தி நாலு ஓடி இருக்குது, original kilometre. Seat cover leather seat போட்டுருக்குது. ஆனால் ஆவரேஜாக தான் இருக்கும் உங்களுக்கு. அந்தளவுக்கு பளிச்சுன்னா புது சீட்டு கவர்னு சொல்ல மாட்டோம். இது வந்து ஆவரேஜானா இது ஒரு நல்லா இருக்கு. இப்போதைக்கு மாற்ற தேவையில்ல சீட் கவரு. ரெண்டு ஃப்ரண்ட் பவர் விண்டோ வந்துடும். விஎக்ஸ்ஐ ஆப்ஷன் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. சில்வர் கலரு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. சின்ன சின்ன பாடியில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். அதுவும் நியரஸ்ட்டாக வந்து பார்த்தா தான் தெரியுமே தவிர லாங்கில் இருந்து பார்த்தா தெரியவே தெரியாது. ஒரு பத்தடிக்கு அந்த பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராச் கண்டிப்பாக தெரியாது. பக்கத்தில் வந்து பார்த்தா மட்டும்தான் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தெரியும். இது ஒரு பெரிய குறைபாடு கிடையாது. இருந்தாலும் நான் அதை வீடியோவில் சொல்லித்தாகணும். எல்லா வண்டியிலையும் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா அதில் இல்லை, இதில் சின்ன சின்ன இருக்குது, அதனால் இருக்குதுன்னு சொல்கிறோம். சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் alto கேட்டனுக்கு தௌசண்ட் சிசி இன்ஜினுங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பவர் விண்டோ முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இதுக்கு நம்ம செல்ல சொல்லக்கூடிய ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறோம். ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தொண்ணூறாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. டூ நைன்ட்டி சரிங்களா? ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வெளியில் மார்க்கெட்டில் செக் பண்ணிக்கோங்க. நாலு டயரும் புதுசாக இருக்குது, எந்த செலவும் கிடையாது இந்த வண்டியில்.
பெட்ரோல் அடித்து வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுக்கும் கேஷ்பேக்கு ஆஃபர் இருக்குது. அதனால அதையும் கழிச்சிட்டு ரெண்டு தொண்ணூறில் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நான் தர்றேன். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஓனர் வண்டி, சில்வர் கலரு, டயர் நாலு டயரும் புதுசுங்க. ஏசி ஈசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கும். நான் சொல்கிறது உண்மையான விஷயம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கூட தெரியும். போய் சொன்னால் இந்த வண்டியவே நான் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றேன். சரிங்களா? சரி வாங்க. அடுத்தது நம்ம விஎன் காரில் பார்க்க வேண்டிய வண்டி பாருங்கள். ஹூண்டாய் சாண்ட்ரோங்க. ஹூண்டாய் சாண்ட்ரோ ரெண்டு ஓனர் தான். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது கடைசிங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு நாலு நாளைக்கு முன்னால் ரிஜிஸ்டர் ஆன வண்டி. இதில் எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் தான் எஃப்சி வரும். அதே மாதிரி பாருங்கள், எஃப்சி பண்ணும்போது பெயிண்ட் அடிக்கணுமா எதுவும் பார்க்கணுமா எந்த இதுவும் எதையுமே நீங்கள் யோசிக்க தேவையில்ல. டயர் முதல் கொண்டு சீட் கவர் முதல் கொண்டு பக்காவாக போட்டிருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஜிஎல்எஸ் டைப்புங்க. ஏசி பவர் ஸ்டேரிங், ரெண்டு விண்டோ பவர் விண்டோ ஏன்னா நீட்டாக இருக்குது. பாடியில் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காது. பாடியெல்லாம் நீட்டாக இருக்கும். பேக் பேக் பொசிஷன் பாருங்கள், பேக் சீட்டும் நல்லாயிருக்கும். பேக்கில் எவ்வளோ நல்லா நீட்டாக லுக்காக ஸ்பாய்லர் முதல் கொண்டு கொடுத்துருக்குது. நீட்டாக இருக்கும் வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். வீடியோவில் பளபளன்னு தெரியுதே, ரீபெயிண்ட் அடிச்சிருப்பாங்களே நீங்கள் நினைக்க வேணாம். இது ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். இதுக்கு நூறு சதவீதம் நான் கேரண்டி தர்றேன். யாராவது தெரிஞ்சவங்க வந்தாலும் யாராவது இதை பெயிண்ட் இல்லைங்க ரீபெயிண்ட் ஆயிருக்குன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ நான் கேட்டுக்கிறேன். அவங்க என்ன விலை கேட்டாலும் அதை பற்றி I don't care, நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதனால் இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டே ஓனரு வண்டி, ஒரிஜினாலிட்டி. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தோற்றுரும் அந்த மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓடவே இல்லை, வெறும் ஐம்பத்தேழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் மாதிரி ரெண்டு ரெண்டுக்கு மேலே போயிட்டுருக்குது. அது தேவையில்ல விட்டுருங்க. நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரரூவா தான் சொல்கிறோம். இதுக்கும் பத்தாயிரரூவா கே கேஷ்பேக் ஆஃபர் கொடுத்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். வண்டி எல்லாருக்குமே தெரியும், என்ன ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் ஒன்று நாற்பது கூட கிடைக்குதே, என்னடா ஒன்று எழுபத்தஞ்சு சொல்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த வண்டிக்கு உண்டான குவாலிட்டியை நீங்கள் நேரில் வந்தால் மட்டும்தான் தெரியும். அதில் நீங்கள் வெளியூர் கஸ்டமராக இருந்து நீங்கள் வந்தாலும் என்னை நீங்கள் என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம். நீங்கள் நாங்கள் போய் போயிட்டு வந்ததுக்கு நீங்கள் ஒன்று நாற்பதுக்கு வெளியில் கொடுக்குறாங்க, இந்த வண்டி நீங்கள் சொன்ன மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் அதை விட்டு குறைச்சி கூட என்னால் கொடுக்க முடியும். ஒரு லட்ச ரூபாய் கேட்டால் கூட நான் கொடுத்துருவேன். அது என் என்னோட என் மேலே தவறு இருந்தால் நீங்கள் அதை செய்யுங்க. வண்டி அந்தளவுக்கு ஒரிஜினாலிட்டி இல்லைன்னா, வண்டி ஓட்டுற பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னா, வண்டியில் டயர் கண்டிஷன் இல்லைன்னா, நான் சொல்கிறதுல ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் கூட நீங்கள் சொல்கிறத நான் கேட்டுக்கிறேன். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது லாஸ்ட்டு, பத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னால் ரிஜிஸ்டர் பண்ண வண்டி, ரெண்டே ஓனருங்க, ஃபுல் ஒரிஜினாலிட்டியான வண்டிக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாங்கிறது இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு ரீசனபிளான ரேட்டு. மித்த வண்டியை கம்பேர் பண்ணல, இதுலேயும் பத்தாயிரரூவா ஆஃபர் கொடுத்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கண்டிப்பாக இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். வாங்க வணக்கம். வணக்கம். இன்றைக்கி நம்ம விஎன் காரில் அடுத்த வண்டி பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோங்க. Alto eight hundred ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டு, பதிமூணு கிட்ட வந்துடும். ஆனால் பதிமூணில் ரிஜிஸ்டர் பண்ணல, பன்னெண்டில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்குது. ஆனால் பிப்ரவரி லாஸ்ட்டில் பண்ணியிருக்குதுங்க. பன்னெண்டாவது மாதம் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டாவது மாதம் பண்ண ரிஜிஸ்டர் பண்ண வண்டிங்க. நீட்டாக இருக்கும். இன்ஜின்லாம் பக்கா தெளிவாக இருக்குங்க. ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங் தான். ரெண்டு ஃப்ரண்ட் பவர் விண்டோ வந்துடும். லெதர் சீட்டு கவர் வந்துடும். பேக் லுக் பாருங்கள், பேக்லையும் நல்லா சீட் கவர் நல்லா தெளிவாக மெயின்டைன் பண்ணி தான் வச்ச வண்டி. இதுலேயும் பாருங்கள், ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. ஒரு ஒயிட் கலர் வண்டி, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது, ஸ்க்ராச்சஸும் கிடையாது. டயர் கண்டிஷனும் பார்த்தீங்கன்னா எண்பது பர்ச பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும். கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குங்க. கிலோமீட்டர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் அந்த அளவுக்கு தான் ஓடி இருக்குது. பெருசாக ஒன்றும் ஓடலை. எல்லா வண்டியுமே நம்ம வந்து கம்மி கிலோமீட்டர் அப்படின்னு சொல்கிறோமே நீங்கள் நியூட்ர நியூட்ரு பண்ணியிருப்பேன்னு நினச்சிடாதீங்க. நூறு சதவீதம் அது கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் பல பேருக்கு தெரியும். வண்டி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணாலே அது என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குது அந்த நாய்ஸை வச்சு தெரியும். நம்ம வந்து அதில் ஒரு கிலோமீட்டர் வச்சதுக்காக இந்த வண்டி அவ்வளோதான் ஓடிடுச்சுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனால் நம்மகிட்ட இருக்கிற வண்டி எதுவுமே அந்த மாதிரி கிடையாது. இந்த கிலோமீட்டர் ஓடினதும் அந்த இன்ஜின் நாய்ஸுக்கும் ஈக்குவலாக தான் இருக்குமே தவிர அந்த மாதிரி ஓடின வண்டியை நானே எடுக்க மாட்டேன். நிறைய வண்டி ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அதில் காட்டுறது பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் காட்டும். எனக்கு தெரியும் இல்லைங்களா, அது ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடின வண்டிங்கிறது. காட்டுறது மீட்ரு அவ்வளோதான் காட்டுதுன்னு. அந்த மாதிரி வண்டி கண்டிப்பாக நூறு சதவீதம் என் ஆஃபீஸ்க்குள்ளே வச்சு நான் வியாபாரம் பண்ண மாட்டேன். சரிங்களா? இதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருந்தால் இருக்குதுன்னு என் மனசுக்கு பட்டால் தான் அந்த வண்டி எடுத்துகிட்டு வருவோம், வீடியோவும் போடுவோம், அந்த வண்டி கஸ்டமருக்கும் கொடுப்போம். எல்லா வண்டிக்குமே நம்ம வண்டிக்கு கேரண்டிங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டி எல்லா வண்டிக்கும் கேரண்டி கொடுத்துருவோம். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, பதிமூணு கிட்ட ரிஜிஸ்டர். ஆனால் பதிமூணில் ரிஜிஸ்டர் ஆகலை, பன்னெண்டாவது மாதம் ரிஜிஸ்டர் ஆன வண்டிக்கு நம்ம சொல்கிற விலை உங்களுக்கே தெரியும். alto eight hundred, ரெண்டு ஓனருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட்டு. இதுக்கு நம்ம சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐயாயிரரூவா சொல்கிறோம். கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பத்தாயிரரூவா கேஷ்பேக் ஆஃபர். எதனாலன்னா நம்ம ஓப்பன் பண்ணது ரெண்டு நாள் தான் ஆகுது நம்ம இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி. சரிங்களா? வாங்க, நேரில் வாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த அமௌண்ட் கொடுத்து எடுத்துகிட்டு போங்க. நான் சொன்னதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் நீங்கள் சொல்கிற ரேட்டுக்கு நான் வண்டியை கொடுப்பேன். ஏன்னா எல்லாமே இருக்கிறது உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவோம். எந்த வண்டியிலுமே டென்ட்டு கிராச் இல்லைன்னா அதுக்காக வண்டி அதெல்லாம் சும்மா சொல்ல மாட்டோம். நீங்கள் நேரில் வந்தால் தெரியத்தான் போகுது. சரிங்களாண்ணா? வாங்க. இந்த வண்டி கம்மியான ப்ரைஸ் தான். வெளியெல்லாம் வந்து ரெண்டு ரூபாய்க்கு மேலே தான் சொல்கிறாங்க. நம்ம சொல்கிறது ரெண்டாச்சு சொல்கிறோம், கொடுக்குறது ஒன்று தொண்ணூத்தஞ்சு கொடுக்குறோம். வாங்க, வணக்கம்.